தேசிய சட்ட தினம் இந்திய அரசியலமைப்பு தினம். இந்திய தேசிய சட்ட தினம் பொதுவாக அரசியலமைப்பு தினம் கான்ஸ்டிடியூஷன் டே என அழைக்கப்படுகிறது. இது ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் இருபத்தாறு அன்று கொண்டாடப்படுகிறது. சுதந்திர இந்தியாவில் நீதி, சமத்துவம் மற்றும் குடியுரிமை உரிமைகளுக்கு அடித்தளமிட்ட இந்திய அரசியலமைப்பை போற்றும் விதமாக இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது. முக்கியத்துவம். நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பது அன்றுதான் இந்திய அரசியலமைப்புச் சட்டத்தை அரசியலமைப்பு சபை ஏற்றுக்கொண்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ஜனவரி இருபத்தாறு அன்று அது அமலுக்கு வந்தாலும், அதனை ஏற்றுக்கொண்ட தினத்தை நினைவுகூரும் வகையிலும் அரசியலமைப்பின் மதிப்புகளை மக்களுக்கு எடுத்துரைக்கும் நோக்கிலும் இந்த தினம் கொண்டாடப்படுகிறது. இந்திய அரசியலமைப்பை வடிவமைத்த பெருமைக்குரிய டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களை கௌரவிக்கும் விதமாகவும், அரசியல் சட்டத்தின் முக்கியத்துவத்தை மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் எடுத்து செல்லும் விதமாகவும் மத்திய அரசு இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் இந்த நாளை அரசியலமைப்பு தினம் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. அரசியலமைப்பின் சிறப்பம்சங்கள். உலகிலேயே மிக நீளமான எழுதப்பட்ட அரசியலமைப்புச் சட்டம் இந்திய அரசியலமைப்புச் சட்டம்தான். இது இந்திய குடிமக்களின் அடிப்படை உரிமைகள், கடமைகள், அரசின் வழிகாட்டுதல் கோட்பாடுகள் மற்றும் மத்திய, மாநில அரசுகளின் அதிகார வரம்புகளை தெளிவாக வரையறுக்கிறது. அடிப்படை உரிமைகள்: சட்டத்தின் முன் சமத்துவம், சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, மத சுதந்திரத்திற்கான உரிமை, கலாச்சார மற்றும் கல்வி உரிமைகள் போன்ற முக்கிய உரிமைகளை இது உறுதி செய்கிறது. மதச்சார்பின்மை, குடியரசு அமைப்பு, மக்களாட்சி. தேசிய சட்ட தினத்தன்று இந்தியா முழுவதும் உள்ள அரசு அலுவலகங்கள், பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் அரசியலமைப்பின் முகவுரை பிரியாம்பிள் வாசிக்கப்படுகிறது. இது அரசியலமைப்பின் கொள்கைகளை நினைவுகூர உதவுகிறது.